அபக்குவன் பக்குவம் இல்லாதவன். தன் அறிவால் மாணவனின் அறியாமையைப் போக்கும் நல்ல குருவை ஏற்றுக் கொள்ள மாட்டார். தானே அறியாமையில் அழுந்தியுள்ள ஒரு குருவை ஏற்பார். இது ஒரு குருடனுக்கு இன்னொரு குருடன் வழி காட்டி அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு குழியில் விழுவதைப் போன்றது. திருமூலர் பாடல்கள். குருட்டினை நீக்குங் குருவினைக் கொள்ளார் குருட்டினை நீக்காக் குருவினைக் கொள்வர் குருடுங் குருடுங் குருட்டாட்டம் ஆடிக் குருடுங் குருடுங் குழிவிழு மாறே. குருஅருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்றும். குருவிலான் பெற்ற ஞானம் குமரியை குமரிகூடி மருவிய இன்பமொக்கும் மண்ணிடை நம்போல் வந்த குருவினால் பெற்ற ஞானங் குமரியை குமரன் கூடி மருவிய இன்பமொக்கும் என்பர்கள் மதியுளோரே. வள்ளலார் பாடல். ஆகலின் ஞான சாதனை புரிய விழையும் ஆன்ம நேய அன்பர்கள் குருமுகம் இருந்து, நெற்றிக் கண்ணைத் திறந்து கொண்டு, சாதனை செய்து இடை, பிங்கலை இரண்டு கலைகளையும் ஒன்று சேர்த்தால் சிவனை அடையலாம் என்பதாகும். இதன் அனுபவமே முத்தி பெறுதல் என்பதாம். இதனை, மூவரும் ஒன்று சேர்ந்தால் முத்தி என்றும். முச்சுடராகி ஒன்றாய் முடிந்ததோர் ஜோதி பாதம் என்பர். ஒளி ஓங்குக. சாந்தி நிலவுக. வளர்க ஞானம். காலையில் படுக்கையில் இருந்து எழுந்தவுடன் கண்ணபிரான் திருவுருவத்தின் முன் அமர்ந்து பகவத்கீதை முழுவதையும் ஓதாமல், திருஅருட்பிரகாச வள்ளலார் திருவுருவத்தின் முன் அமர்ந்து அருட்பெரும் ஜோதி அகவல் முழுவதையும் ஓதாமல் பலா தண்ணீர் கூட அருந்துவதில்லை. இந்த நிலையில் நாம் பெறுவதுதான் இன்பமயமான சமாதியாகும். இதைத்தான் திரு அருட்பிரகாச வள்ளலார் இன்ப உருவம் என்கிறார். இது அன்பு உருவத்தையும் அருள் உருவத்தையும் கடந்து பெறுவதாகும். இப்படி அனுபவித்த தம் அனுபவத்தைத்தான் ஒதாது உணர்ந்திட ஒலித்தல் என்கிறார் வள்ளலார். இதைத்தான் சோதனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி என்று ஓம் என்ற பிரணவ ஒலிக்கு விளக்கம் தருகிறார் திரு அருட்பிரகாச வள்ளலார். கண்ணையும் காதையும் மூடிக்கொண்டு அதாவது அதைச் செயல்படாமல் செய்து கொண்டு அமைதியாக தார் இடத்தில் அமர வேண்டும். இதைத்தான் இந்திரிய ஒழுக்கம் என்கிறார் வள்ளலார். இதைத்தான் திரு அருட்பிரகாச வள்ளலார் உள்ளும் புறமும் ஒத்து வாழ்தல், சுத்த சன்மார்க்க நெறியுடன் வாழ்தல் என்று சொல்கிறார். ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி என்கிறார் திருஅருட்பிரகாச வள்ளலார். ஐயம் என்ற சொல்லை இந்தச் செய்யுளில் வள்ளலார் இரண்டு பொருளில் இரண்டு முறை பயன்படுத்தி இருக்கிறார். யோக பயிற்சியில் ஈடுபடும் சாதகனுக்கு மனதில் சந்தேகமும் விபரீதமும் அடியோடு போக வேண்டும். அப்படி போக தவறினால் எல்லா வகையான தடைகளும் ஏற்படும். எல்லா வகையான தடைகளையும் நீக்கி எனக்கு அருள் புரிந்த அருட்பெரும் ஜோதியாகிய ஆண்டவரே உமக்கு வந்தனம் என்கிறார் வள்ளலார். இதனால் தான் ஜீவதோஷம் விசாரிக்கக் கூடாது என்று திருஅருட்பிரகாச வள்ளலார் கரண ஒழுக்கத்தில் வற்புறுத்தி இருக்கிறார். மூச்சு இப்படி இயற்கையாக சமநிலை அடைவதையே திருஅருட்பிரகாச வள்ளலார் சகசனிஷ்டை என்கிறார்.
சகச நிஷ்டை என்றால் இயற்கையான தியானம் என்று பொருள். இந்த யோக அனுபவத்தைத்தான் ஐவகை அமுதம் என்று திருஅருட்பிரகாச vallalar சொல்கிறார். உலகத்தையும் உடம்பையும் தனித்தனியாகப் பிரித்து எண்ணக்கூடாது. இரண்டையும் ஒன்றாகவே இணைந்து இருப்பதாக எண்ண வேண்டும். என் மனத்துக்கு உலகமும் என் உடம்பும் இன்பம் வழங்கக்கூடியவை என்று பாவிக்க வேண்டும். அப்படிச் செய்வது தான் உண்மையான தெய்வீக வாழ்க்கையில் கலந்து வெற்றி பெறும் ஒரே வழி என்கிறார் திருஅருட்பிரகாச vallalar. மனதுக்கு ஏற்படும் இந்த பிரம்மாண்டமான உருவத்தையே திருஅருட்பிரகாச vallalar அன்பு உருவம், அருள் உருவம், இன்ப உருவம் என்று முத்திரல் வடிவமாக குறிப்பிட்டு இருக்கிறார். பரம அணுவைவிடச் சிறியது கதிர் அணு. கதிர் அணுவைவிடச் சிறியது வால் அணு என்று திருஅருட்பிரகாச vallalar சொல்கிறார். இதைத்தான் திருஅருட்பிரகாச vallalar இருந்து அறியேன், இருந்தவரை ஏற்றிடவும் அறியேன் என்று சொல்கிறார். தியானம் உண்டானால் இந்த உலகில் எல்லாவற்றையும் அடைய முடியும் என்பதை, செல்வங்கள் யாவும் உண்டாகும். தியானம் உண்டாகில் அரசே என்று vallalar பாடுகிறார். இதை செப்பாத மேல்நிலை என்கிறார் vallalar. இதையே காரண உடம்பு என்றும், மகா காரண உடம்பு என்றும், மூலகாரண உடம்பு என்றும் மூன்றாகப் பிரித்து தன் அனுபவத்தில் இம்மை இன்ப உடம்பு, மறுமை இன்ப உடம்பு, பேரின்ப உடம்பு என்று vallalar தம் அனுபவத்தை வகுத்தும் பகுத்தும் சொல்லி இருக்கிறார். இந்த நிலையை பெறுவதுதான் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஒங்கி நிற்பது என்கிறார் vallalar. அதிசயம் இயற்று எனும் அருட்பெரும் ஜோதி என்று vallalar இந்த அனுபவத்தை தாம் பெற்றிருப்பதைப் பற்றி பாடி இருக்கிறார். இதையே எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர்போல் எண்ணி உள்ளை ஒத்து அந்த உயிர்களுக்கும் தமக்கும் இருக்கும் உரிமையை எண்ணி இன்பம் அடைகின்றவாகள் மனம்தான் இறைவன் உறையும் ஆலயமாக விளங்கும் என்கிறார் vallalar. இதைத்தான் vallalar முத்தி என்பது நிலை முன் ஒரு சாதனம் என்கிறார். பேரின்பத்தை அடைவதற்கு முன்னால், அதாவது சித்தியை அடைவதற்கு முன்னால் அடைகின்ற பயிற்சிக்கு வேண்டிய சுதந்திரத்தைத்தான் முத்தி என்று சொல்கிறார் vallalar. இந்த உண்மையைத்தான் vallalar இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இவை இரண்டினாலும் பெற்ற இயற்கை இன்பம் என்று சொல்கிறார். இதற்கு வேண்டிய பயிற்சியைத்தான் ரிதம்பர ஞானப் பயிற்சி என்று சொல்வார்கள். இதையே சுத்த சன்மார்க்க பயிற்சி என்கிறார் vallalar. நம் உடலாகிய ஏழு அடுக்கு மாளிகையில் ஏறுவதற்கு உரிய ஞானயோக ஏணியைத்தான் vallalar ஓங்கார அணை என்று தம் அனுபவத்தில் சொல்கிறார். இதைத்தான் vallalar சுத்த உஷ்ணம் பெறுவதற்கு மனிதன் முதலில் போதுமான யோக பயிற்சி பெற வேண்டும். இதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வாழ்க்கையில் மேற்கொள்ள வேண்டும் என்கிறார். இந்த உண்மையைத்தான் செல்வங்கள் யாவும் உண்டு, நின் பதத் தியானம் உண்டாயில் என்று சொல்கிறார் திருவருட்பிரகாச vallalar.
உயர்ந்து கொண்டே செல்கிறது. முடிவில் விரிவடைகிறது. எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் ஆற்றலையும் பெறுகிறது. இதைத்தான் தன்னை அறிந்து உறுதல் என்கிறார் வள்ளலார். மனத்தின் தன்மை உயர உயர நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பொருளின் நுட்பங்களும் துல்லியமாக அதன் பூரணத்துவத்துடன் தெரியத் தொடங்குகின்றன. இதைத்தான் அருள் அலாது அணுவும் அசைந்திடாது என்கிறார் வள்ளலார். இதைத்தான் திருஅருட்பிரகாச வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்றும் தம் அனுபவத்தின் மூலமாக வலியுறுத்தி இருக்கிறார். இதைத்தான் ஜீவ ஒழுக்கத்தை மேற்கொள்வதன் வாயிலாக மனிதன் கடவுள் மயமாக மாறிவிடுகிறான் என்கிறார் வள்ளலார். இதைத்தான் கரணம் எலாம் கரைந்த தனிக்கரை காண்பது உளரோ இரண்டு கரைகண்டபொழுது எனையும் கண்டு தெளிவேனோ இரண்டு என்று தம் ஞானயோக அனுபவத்தைப் பற்றி சொல்கிறார் திருஅருட்பிரகாச வள்ளலார். இதைத்தான் வள்ளலார் அச்சம் பூஜ்யமானால்தான் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியும் என்கிறார். இதைத்தான் உரை மனம் கடந்த ஒரு பெருவெளியில் அரசு செய்து ஓங்குவது என்று தம் தியான அனுபவங்களைப் பற்றி வள்ளலார் பேசுகிறார். அகமற பொருந்திய அருட்பெரும் ஜோதி என்கிறார் வள்ளலார். ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி என்கிறார் திருஅருட்பிரகாச வள்ளலார். இதனால் தான் இறைவனை வள்ளலார் இயற்கை உண்மை என்றே சொல்கிறார். இந்த மூவகை குணங்களை தூல, சூட்சும, காரண நிலைகளாக கொள்ளலாம். இவற்றையே அன்புருவம், அருள் உருவம், இன்புருவம் என்று சொல்லுகிறார் வள்ளலார். இயற்கையில் நடைபெறும் செயல்கள் எல்லாம் மயக்கம் தருவதால் அவற்றை மாயை என்று மேலெழுந்த வாரியாகச் சொல்கிறார்கள். இயற்கையையும் செயற்கையையும் இணைத்து பார்க்கும்போதுதான் முழு உண்மையும் விளங்குகிறது. முழுமையான வாழ்க்கையை பெற்று பெருவாழ்வு வாழவும் முடிகிறது. உலகம் நம்மை ஏமாற்றுவதற்கே எல்லா வகையிலும் முயன்று கொண்டு இருக்கிறது. அதை நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் உலகம் நம்மை ஏமாற்ற முடியாது. உலகத்தின் எல்லா மூலை முழுக்குகளில் இருந்தும் இயற்கையின் ஆற்றல் நமக்கு பணிபுரியவே வருகிறது. அதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு கோடிக்கணக்கான கண்கள் வேண்டும். இப்படி உலகின் எல்லாப் பகுதிகளையும் பார்க்கும் ஆற்றலைத்தான் சாவ சாட்சி சைதன்யம் என்கிறார் வள்ளலார். தம்மையும் உலகத்தையும் சேர்த்து பார்க்கிற பார்வைதான் நமக்கு நிலையான கடவுள் அனுபவத்தை கொடுக்கிறது. இதைத்தான் செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் என்கிறது திருக்குறள். செயற்கைகளை எல்லாம் நாம் நம்முடைய செய்கைகளுடன் ஒப்பிட்டு பார்க்கிறோம். ஆனால் இயற்கையின் முழு வடிவத்தையும் நாம் பார்க்கிறபோதுதான் நம் செயல்களில் நிலையற்றவை எவை இரண்டு நிலையானவை எவை இரண்டு என்பதைப் பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது.
இதை உணர்த்துவதற்காகத்தான் இருந்தறியேன் இருந்தவரை ஏத்திடவும் அறியேன் என்று vallalar அனுபவித்து அனுபவித்து பாடுகிறார். இதனால் தான் இறைவனை இயற்கை உண்மை என்கிறார் vallalar. இதைப்பற்றி vallalar சொல்வதை கேளுங்கள். ஒருவர் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த திருஅருட்பிரகாச vallalar. Vallalar தம் வாழ்க்கையில் உயிர்களுக்கு பணி செய்ததன் மூலமாக பெருவாழ்வு பெற்றிருக்கும் பேற்றை பற்றி பேசுகிறார். இறைவன் திருவடிக்கு தம் உடல், பொருள், ஆவி மூன்றையும் அர்ப்பணம் செய்துவிடுகிறார் vallalar. இந்த நிலையைத்தான் ஜோதி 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 சுயம் என்கிறார் vallalar. படம் எடுத்து கொத்த வந்த நல்ல மபை கூட அதை கருணையுடன் பார்ப்பதின் மூலமாக விலகிப் போகும்படி செய்திருக்கிறார் திருஅருட்பிரகாச vallalar. இதைத்தான் vallalar சத்தியம் சத்தியம் சத்தியமே என்று சொல்லுகிறார். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறார் vallalar. இந்த அனுபவத்தைத்தான் vallalar. இந்த உண்மையைத்தான் அனுபவித்து பாடி இருக்கிறார் vallalar. மன்மனம் எங்கு உண்டு வாயுவும் அங்கு உண்டு மன்மனம் எங்கு இல்லை வாயுவும் அங்கு இல்லை மண் மனத்துள்ளே மகிழ்ந்து இருப்பார்க்கு மண் மனத்துள்ளே மனேலயமாமே என்கிறார் யோக பயிற்சியில் எல்லாருக்கும் வழிகாட்டிக் கொண்டிருக்கிற யோக சித்தரான திருமூலா. நிலை பேறு கொடுக்கிற மனம் எங்கு நிலை பெற்று இருக்கிறதோ அங்குதான் மூச்சுக்காற்றும் நிலை பெற்று நிற்க முடியும். எங்கு மனோசக்தி இல்லையோ அங்கே மூச்சுக்கு உரிய சக்தியும் இருக்காது. மனம் நிலை பெறும்போது மகிழ்ச்சியுடன் இருந்தால் நிலை பெற்ற மனம் உடம்புடன் லயமாக சமமாக இயங்கும். இதைத்தான் மனோலயம் என்பார்கள். மூச்சையும் மனத்தையும் சமமாக இயங்கும்படி நெறிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பிராண சக்திக்குத்தான் உண்டு. பிராண சக்தி என்றால் மூச்சின் சக்தி என்று எண்ணிவிடாதீர்கள். பிராணாயாமத்தின் இயக்கங்களை முறையாக பயின்று கொள்வதன் மூலமாகத்தான் நம் வாழ்க்கையில் எந்தச் செயலையும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஒருவர் ஒரு காரியத்தை ஒரே மூச்சில் செய்து முடித்தார் என்று சொல்வதன் பொருளும் இதுதான். மூச்சை அடக்கி நெறிப்படுத்தும் பயிற்சியின் மூலமாகத்தான் வாழ்க்கையை தூய்மையாகவும் கட்டுப்பாட்டுடனும் குறிக்கோளுடனும் நடத்த முடியும். இதற்கு இறைவனின் அருள் மிக மிக இன்றியமையாதது. வாசி நடத்தித் தருவாண்டி ஒரு வாசியிலே இங்கே வருவாண்டி என்று திருஅருட்பிரகாச vallalar. செவ்வகை ஒருகால் படுமதி அளவே செறி பொறி மனம் என்கிறார் vallalar. எண்ணிய படியெல்லாம் எய்தும் என்று மேலும் சொல்கிறார் vallalar. போவதில்லை. இனிமேல் நீங்கள் நான் சொல்லுகிறபடி தான் நடக்க வேண்டும் என்று அவைகளுக்கு கட்டளை இடுகிறோம். முதலில் கொஞ்சம் தயக்கமாக இருந்தாலும் பிறகு நாம் பெருமிதத்துடன் முன்னேறலாம். புலன்களை திருப்தி செய்வதற்காக வெளியில் அவற்றை பின்பற்றி சென்றோமானால் நம்முடைய எண்ணம் நிறைவேறாது. தக்க தருணத்தில் புலன்கள் வெளியே செல்லும் செயலில் இருந்து மாறுபடும். உள்நோக்கி திரும்பும். அப்போது இயற்கை அறிவு பொறிகளுடன் சேர்ந்து மனதை உருவாக்குகிறது.
மனம் உயர்ந்துதான் சித்தம் ஆகிறது. எண்ணியதை எண்ணியபடியே நிறைவேற்றவும் முடிகிறது. இதையே செவ்வகை ஒருகால் படுமதி அளவே செறி பொறி மனம் என்கிறார் வள்ளலார். சரியான தருணத்தில் பொறிகளுடன் இணைந்து செயல்படும்போது இயற்கை அறிவே மனமாக மலர்கிறது. மதி என்பது முன்பு நாம் அனுபவித்து இருக்கிற இயற்கை அறிவை பற்றி சொல்கிறது. இதன் முடிவில் எண்ணிய படியெல்லாம் எய்தும் என்று மேலும் சொல்கிறார் வள்ளலார். நினைத்தபடியே நாம் வெற்றி அடைவதற்கு ஒருமுகப்பட்டு நிற்கும் புலன்களின் நிலையான செயல் பிரத்யாகாரம் ஆகிறது. பிரத்யாகாரம் நாம் எண்ணியதை எண்ணியபடியே செய்து முடிப்பதற்குத் துணை செய்கிறது. பிரத்யாகாரத்தின் துணையால் நாம் அடைகின்ற மகிழ்ச்சி மற்ற நிகழ்ச்சிகளால் அடையும் மகிழ்ச்சியைப் போன்றது அல்ல. நிலையான மகிழ்ச்சியைப் பெறுகிறோம். வெளியில் புலன்கள் வழியே சென்று அடைகின்ற மகிழ்ச்சி நிலையற்றவையாகும். மனமும் புலன்களும் நமக்கு சுதந்தரம் அளித்துவிட்டால் போதும், வேறு எந்த சக்தியும் நம்மை தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஏகாதிபத்தியமோ சர்வாதிகாரமோ உடைய அரசினால் கூட நம்மை கட்டுப்படுத்த முடியாது. நாம் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த சக்தி குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் உரிமை உடையது அல்ல. முறையாக மேலே இருந்து கொண்டு கீழே இருக்கும் புலன்களை அடக்குவது பிரத்யாகாரப் பயிற்சியின் மூலமாக நமக்கு கிடைத்திடும் வெற்றியாகும். இத்தகைய பயிற்சியை தகுந்த முறையில் பயன்படுத்தினால் யோகப் பயிற்சியில் ஈடுபட்டவர்கள் மட்டும் அல்லாமல் மற்றவர்களையும் உயாத்த முடியும். இதைத்தான் நான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்பார் ஞானயோகிகள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.